அன்பார்ந்த உறவுகளே, கொரிந்தியர் எழுதிய முதல் திருமுகத்தில் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்கின்றது, ஆண்டவன் இயேசு உயிர்த்தெழவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் பொருளற்றதாகிவிடும். பிரியமானவர்களே, ஆண்டவன் இயேசுடைய இந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியிலே திளைத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஜெபங்களோடு கூடிய உயிர்ப்பு விழா வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் மரணத்தை வென்ற மாவீரன், மனுக்குலம் மீட்ட இறைமைந்தன், கல்லறை விட்டு உயிர்த்தெழுந்தார், கவலைகள் நமக்கு இனி இல்லை என்ற அந்த பாடல் சொல்வது போல நாங்கள் எல்லாரும் உயிர்ப்பின் மக்கள், உயிர்த்த ஆண்டவருடைய மக்கள். ஆகவே எங்களுடைய கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் இருந்து நாங்கள் ஆண்டவன் இயேசுவோடு உயிர்த்தெழுந்து உத்தானமாகி புது வாழ்வு வாழ, ஆண்டவன் இயேசுவோடு நாங்கள் இணைந்து வாழ உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் மன்றாடுகின்றேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியை மற்றவரோடும் பகிர்ந்து கொண்டு வாழ உங்களை வாழ்த்துகின்றேன். Wish you all a very happy Easter.
எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.